Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நல்ல மணமாக சுவையாக காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு பாசுமதி ரைஸ் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு 20லேருந்து 30 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதில் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு பூண்டு சின்ன சைஸாக இருக்கிறதுனால 8லேருந்து 10 பல் சேர்த்துக்கலாம். அதோட 2 துண்டு இஞ்சி, பச்சை மிளகா 3, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு பிரியாணி இலை, பட்டை 2, கிராம்பு 3, ஏலக்காய் 3, ஒரு அன்னாச்சிப்பூ, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 1 இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த டைமில் 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்க போகிறோம். பொன்னிறமாக இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் தக்காளி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினாவும் சேர்த்துட்டு அதோட வதக்கிக்கலாம். எண்ணெயில் எல்லாம் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வதக்குறதுக்கு டைம் கொடுக்கலாம். எல்லாம் வந்து இது மாதிரி நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். எண்ணெய் இது மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளானை வந்து இதில் சேர்த்துக்கலாம். 200 கிராம் காளான் வந்து வெந்நீரில் போட்டு அலசிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எண்ணெயிலே காளான் வந்து நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு நம்ம 1 டம்ளர் தண்ணியும் அரை டம்ளர் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். இந்த டைமில் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி சேர்க்குறதுனால கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். இதோட லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ண போகிறோம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குக் பண்ணலாம். இப்போது சாதம் வந்து நல்லா இது மாதிரி கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். ரெண்டும் சேர்ந்து இது மாதிரி மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து இருக்கிறம்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பிரியாணியை தம் போட போகிறோம். அதுக்கு ஒரு பழைய தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம குக்கர் அது மேலே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கு மேலே ஒரு பவுலில் வெந்நீர் ஊற்றிட்டு மேலே வச்சிடலாம். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். அப்போ சாதம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துடுச்சு. கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டோம்னா குக்கரில் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக காளான் பிரியாணி நல்லா வாசனையோட கம கமன்னு வந்துடுச்சு. நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்குறதுனால இதனுடைய டேஸ்ட்டு கூட இன்னும் நல்லா இருக்கும். கலர் கூட ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை தூவிட்டு நெய்யில் முந்திரி பருப்பை வந்து வறுத்து போட்டுட்டோம்னா பிரியாணி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையோட கல்யாண வீட்டு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.